تقبل الله منا ومنكم، عيد مبارك علينا وعليكم. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر.
உலக புகழ்பெற்ற மயிலாடுதுறை பாதிரி என்று அழைக்கப்படும் நிசாம் பசந்து மாம்பழம். இது ஹைதராபாத் நிசாம் மன்னரால் இங்கிலாந்து பாதிரியார் காக்ஸ் சாரா கணவன் மனைவிற்கு தம்பதியருக்கு அன்பளிப்பாக ஹைதராபாத் நிசாம் அளித்த அன்பளிப்பாக அளித்த அந்த மாம்பழம் உலகிலேயே வாசனையுள்ள ஒரே பழம், அதிக சக்தி மிகுந்தது, அழுகாத பழம். வாசனை உள்ள உலகின் முதல் ஒரே பழம், வாசனை உள்ள ஒரே மாம்பழம் இந்த மயிலாடுதுறை நிஜாம் பசந்து என்று சொல்லப்படும் பாதிரி. இதை ஆக்சிசாரா பாதிரியார் தம்பதியர்கள் வந்து ஹைதராபாத் நிஜாமிடத்தில் அன்பளிப்பாக பெற்றுக் கொண்டு வந்து இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திலே இந்த அனாதை இல்லம் டிஇஎல்சி சர்ச்சையும் அந்த அனாதை இல்லத்தையும் நிறுவி இந்த மாம்பழம் சாப்பிட்டுட்டு இந்த கொட்டைகளை போட்டு இங்கே மயிலாடுதுறையில் உற்பத்தி செய்து தங்களை பார்க்க வருவர்களுக்கெல்லாம் அன்பளிப்பாக அந்த பாதிரியார் தம்பதி வழங்கியதால் அந்த பாதிரியார்களுக்கும் அந்த பெயர் தெரியாது, பொதுமக்களுக்கும் அந்த பழத்தின் பெயர் தெரியாத காரணத்தால் இதை பாதிரியார் கொடுத்தார், பாதிரியார் கொடுத்தார் என்று பட்ட பெயராகி பாதிரி மாம்பழமாக மாறிவிட்டது. இதனுடைய அசல் பெயர் நிசாம் பசந்த். இமாம் பசந்த் என்பது வேறு பழம். இதன் பெயர் அசல் பெயர் நிசாம் பசந்த். அது பாதிரியார் அவர்கள் கொடுத்ததால் பாதிரி மாம்பழமாக பட்டப்பெயராகிவிட்டது. இந்த மயிலாடுதுறை மாநகரிக்கு உலகெங்கிலும் பெருமை சேர்க்கும் அற்புதமிக்க ஒரு மாம்பழம். சுவை மிகுந்தது, அழுகாதது, வாசனை மிகுந்த ஒரே மாம்பழம். எப்படி மலேசியாவில் டுரியன் மாம்பழம், டுரியன் பழம் எப்படி புகழ்பெற்றதோ பலாப்பழம் போல, அதே போல உலகின் வாசனை உள்ள ஒரே மாம்பழம் இந்த மயிலாடுதுறை நிசாம் பசந்த் என்று சொல்லப்படும் பாதிரி மாம்பழம். இது அதிக சத்துள்ளது. இதை தஞ்சாவூர் அப்போது சரபோஜி ஆண்டு கொண்டிருந்த பொழுது அவருக்கும் பத்து பழங்களை அன்பளிப்பாக இந்த தம்பதியர் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த அரண்மனையில் ஆதி காலத்தில் இந்த மரம் இருந்தது, இப்போ இல்லை. இந்த மயிலாடுதுறை ஒரே மாம்பழம் இந்த நிசாம் பசந்த் என்று சொல்லும் பாதிரி மாம்பழம். இதனுடைய அனைத்து விவரங்களும் ஹைதராபாத் நிசாம் சாலர் சங் மியூசியத்தில் ஓவியமாகவும் குறிப்பாகவும் எழுதி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிஜாம் பசந்த் சொல்லப்படும் பாதிரி மாம்பழம் உலகின் பல நாடுகளுக்கு சென்றாலும் இந்த மயிலாடுதுறையில் விளைகின்ற இந்த மயிலாடுதுறை நிசாம் பசந்த் சொல்லப்படும் இந்த பாதிரி மாம்பழத்துக்கு தனி மகத்துவமும் வாசனையும் ருசியும் இருக்கிறேன். இந்த வருடம் நல்ல காய்ப்பு. இந்த உலகெங்கிலும் அந்த பழங்களை எங்கள் Raja nursery garden number seven G H road, Mayiladuthurai மாவட்டம், இதை நாங்கள் தான் அதிகமாக உற்பத்தி செய்து செடிகளை உலகெங்கிலும் பரப்பி வருகின்றோம். இந்த பழங்களை அனுப்பி வருகின்றோம். இந்த சிறப்பு மிக்க மாம்பழம் பல இடங்களே போலி செடிகளை கொடுத்து ஏமாற்றிவிட்டார்கள், பல புகார்களை கொண்டு வருகிறார்கள். இருந்தாலும் நாங்கள் பல வருடங்களாக கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருடங்களாக அந்த சர்ச்சிலிருந்து அந்த தாய் செடிகளை எங்கள் கார்டனில் தோட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது மரங்கள் இரநூறு மரங்களை உற்பத்தி செய்து அதிலிருந்து ஒட்டு செய்து இந்த உலகெங்கிலும் அந்த மரத்தின் பெருமையும் பழத்தையும் இந்த மாநில மயிலாடுதுறை மாநகருக்கு சேர்த்து வேண்டும் நாங்கள் பெருமை கொள்கின்றோம். இன்னும் பல மலர் கண்காட்சியெல்லாம் இந்த பழம் வைக்கப்பட்டு பல முதல் பரிசுகளை வாங்கியிருக்கிறோம். குறிப்பாக கர்நாடகா, பாண்டிச்சேரி, காரைக்கால், நம் தமிழக மண், டீ கொடைக்கானல், ஏற்காடு போன்ற நகரங்கள் இந்த மாம்பழங்களை ஆய்வு பண்ணுறோம். பலர் வியப்பாக மாம்பழத்தில் ஒரு வாசனை இருக்குமா, என்ன சொல்றீங்க, இந்த மாதிரி கேள்விப்பட்டதிலேயே. அதிகபட்சமாக மாம்பழங்கள் சேலத்தில் தான் பெருமை சேர்ப்பாங்க. சின்ன பிள்ளை கூட அந்த பாடங்கள்ல அந்த பாடல் கூட பாடுவாங்க, மாம்பழமா மாம்பழம், மல்கோவா மாம்பழம், சேலத்து மாம்பழம் என்பார்கள். இன்றும் அதையும் மீறி இந்த ஒரு அற்புதமிக்க பழத்தை நாங்கள் பார்க்குறோம். இதை சாப்பிட்ட பிறகு நாங்கள் அந்த வாசனை முகர்ந்த பிறகுதான் இந்த பழத்தில் உண்மையாக மாம்பழத்தில் வாசனை இருப்பதாக நாங்கள் அறிகிறோம் என்று பல ஒரு ஊரில் பல நாடுகளில் மக்கள் எல்லாம் வியந்து இந்த மாம்பழத்தை பாராட்டி வருகின்றார்கள். இது ஹைதராபாத் நிசாம் மன்னரால் ஹாக்ஸ் சாரா என்ற பாதிரியார் அவர்களுக்கு, ஜெர்மன் பாதிரியாருக்கு Mayiladuthurai number two road Gandhiji ரோடில் அமைந்துள்ள ஊசி மாதா கோவில் என்று சொல்லப்படும் அந்த சர்ச்சின் பின்புறம் உள்ள அந்த அனாதைகள் அந்த ஸ்கூல் மடத்திலே இன்றளவும் உற்பத்தி செய்யப்பட்டு அதில் இருந்த பழங்களையும் அனுப்பி வருகின்றோம். அந்த செடிகளையும் விற்பனை செய்கின்றோம். பழைய மரங்கள் சாய்ந்து விட்டதால் புதிய மரங்களை மீண்டும் அந்த டிஇஎல்சி அந்த சர்ச்சுக்கு நாங்கள் வழங்கி மிகவும் சிறப்புமிக்க இடமாக அந்த ஆக்கியிருக்கோம். அது அல்லாமல் ஒரு முப்பது வகை மாம்பழங்களை அந்த இடத்திலே இரண்டாயிரத்தி பதிமூன்றிலே அங்கே நட்டு இன்று அது அதிகமான பல வகை மாம்பழங்களை உற்பத்தி செய்து இன்னும் அந்த மாம்பழங்கள் மார்க்கெட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
அதனுடைய பலன்களையும் பார்த்து கொண்டிருக்கோம். அந்த மாம்பழ தோட்டத்திற்கு ஆக்சிசாரா மேங்கோ ஃப்ரூட் கார்டன் என்று பெயரும் சூட்டி வைக்கப்பட்டிருக்கு. இங்கே வருகிற மயிலாடுதுறைக்கு மிக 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 பெரிய ஒரு பெருமை சேர்க்கும் பழமாகவும் பெருமையாகவும் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த மாம்பழம் திகழ்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதனுடைய கன்றுகள் தேவைப்படுபவர்கள், பழங்கள் தேவைப்படுபவர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இதனுடைய எங்களுடைய அந்த cell number nine double four three four three four one two eight மற்றும் nine zero eight zero seven zero three six eight five. Raja nursery garden, number seven G H road, Mayiladuthurai, Mayiladuthurai மாவட்டம். அந்த ஜிஹெச் ரோட்டில் petrol bunk, O S M petrol bunk நேர் அமர்ந்தே அமர்ந்துள்ளது எங்களது நர்சரி கார்டன் என்பதையும் மகிழ்வுடன் தெரிவித்துக் கொண்டோம்.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா?